அன்பிற்குரிய சகோதரர்களே, நாங்கள் எல்லோரும் எங்களுடைய பொருளாதாரத்தை வளர்க்கணும் என்றதுக்காக பல வகையான முயற்சியை செஞ்சுக்கிறோம். ஹலாலான முயற்சியும் செய்கிறோம், ஹராமான முயற்சியும் செய்கிறோம். எங்களுடைய பொருளாதாரம் வளர்ந்து வருகிறது. இந்த வேளையில் நாங்கள் என்றோ ஒரு நாள் மௌத்தாகத்தான் போகிறோம். மௌத்தாகிற நேரம் என்ன நடக்கும் தெரியுமா? அதை பற்றி அல்லாஹு தாலா சொல்ல போது என்ன சொல்லலாம், உங்களுக்கு மரணம் வருவதற்கு முந்தி நீங்கள் நாம் தந்ததிலிருந்து செலவழியுங்கள் என்றதை சொல்லிவிட்டு, அப்படி மௌத்து வந்து விட்டால் அப்போது அடியான் என்ன சொல்வானாம்? ஃபயகூலு ரப்பி லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப் லஅஸ்ஸ ஃபஅஸ்ஸத்தக வஅகும் மின ஸாலிஹீன். என்ன சொல்லலாம்? ரப்பே, என்ன கொஞ்ச நேரம் தாமதமாக்கி வை, நான் தர்மம் செய்து விட்டு நல்ல மனிதனாக வாரேன்னு சொல்வான். பாருங்க, சக்கராத்துடைய நேரம் அவனுக்கு இதுக்கு போகிற டைமே கிடையாது. அந்த டைமில் அவன் என்ன வார்த்தை சொல்லலாம் பாருங்கோ, சொத்தையெல்லாம் தர்மம் செஞ்சுட்டு வர போறேன்னு. தொழுது போட்டு வாரணுங்கையும் இல்லை, நோன்பு பிடிச்சி போட்டு வாரணுங்கையும் இல்லை, செய்யாத ஹஜ்ஜை செஞ்சு போட்டு வாரங்கிறதல்ல. இவர் சொத்தை சேகரிக்கிறதுல ஹராமாலால் பார்க்காமல் உழைச்சது போல இருக்கும். சொத்தை சேர்த்து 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 வச்சு அவர் இப்போ பெரிய ஆள் நினைச்சதாக இருக்கும். இப்பதான் சக்கராத்துடைய நேரத்தில் அவருக்கு விளங்குது இந்த சொத்துக்களை சேர்த்ததுங்கிறது எவ்வளவு ஆபத்தானது என்று. அதனால நல்ல வழி நல்லவனாக மாறுவதென்றால் கடைசி நேரம் சொத்தை எல்லாம் தர்மம் செய்வதுதான் அது தனக்கு வழிவகுக்கும் என்று அவர் அல்லாஹ் இடத்துல பகிஞ்சுவார். அப்ப அவருக்கு என்ன செய்யப்பட மாட்டாது? வலா யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. அல்லாஹு தாலா எந்த ஒரு ஆத்மாவையும் அதன் தவணை வந்துவிட்டால் பிற்படுத்த மாட்டான் என்று சொல்கிறான். அதனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, ஹராமா சம்பாதிக்கிறதை விட்டால் ஹலாலான சொத்து கொஞ்சம் சேரும். ஹலாலான சொத்து சேர்ந்தால் அதிலிருந்து நாங்கள் முடியுமானவரை தர்மம் செய்யுங்கள். சக்கராத்துடைய நேரத்திலே எல்லாத்தையும் தர்மம் செஞ்சு போட்டு வாரன் என்று நீங்கள் கேட்டு எந்த பிரயோசனம் அளிக்க மாட்டாது. அதனால் அல்லாஹ்வை பயந்து பயந்து பொருளாதாரத்தை சேர்த்து அதை நன்மையின் பக்கமும் செலவழியுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இதை புரிந்து நடக்க தௌஃபீக் செய்வானாக.